அனைவருக்கும் வணக்கம். Super star Rajinikanth தனது ரசிகர்களை சமீபத்தில் சந்தித்த போது போருக்கு தயாராக இருக்கும்படியும் போர் வரும்போது பார்த்து கொள்ளலாம் எனவும் தனது அரசியல் பிரவேச நிலைப்பாடு பற்றி சூசகமாக கூறினார். இந்த பேச்சை அடுத்து Rajini அரசியலுக்கு வருவது உறுதி என ரசிகர்கள் உற்சாகமாக வலம் வருகின்றனர். கோடிக்கணக்கான ரசிகர்களை கொண்ட Rajini யை தங்கள் பக்கம் இழுக்க பாஜக காய் நகர்த்தி வருகிறது. ஆனால் Rajini யோ பாஜகவை புறக்கணித்துவிட்டு தனி கட்சி தொடங்குவதற்கான ஆலோசனைகளை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. எனவே ரஜினிக்கு நடிகர் என்பதை தாண்டி மக்களிடம் இருக்கும் செல்வாக்கு என்ன என்பதை அறிய மத்திய அரசு உளவுத்துறையை முடுக்கிவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் Rajini தனி கட்சி தொடங்கினால் யாருக்கு பாதிப்பு, எந்த கட்சியை சேர்ந்த உறுப்பினர்கள் அவருடன் கைகோர்ப்பார்கள் என்ற தகவலும் திரட்டப்பட்டு வருவதாக தெரிகிறது. நன்றி.